வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் காணப்போவது திருப்பூரில் ஃபேக்ட்ரி அவுட்லெட், அதாவது நேரடியாக பனியன், டீஷர்ட், பெர்முடாஸ், நைட் பேண்ட்டு, குழந்தைகளுக்கான ஆடைகள், பெண்களுக்கான ஆடைகள் எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்குதுங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்டு இருக்குது பாருங்கள். அங்கே போயிட்டு நேரடியாக பஸ்ஸு, அவினாசி பஸ்ஸு வெளியே வர இடத்துல எஸ்வி டவர்னு ஒன்று இருக்குங்க பில்டிங், அங்கே தாங்க இருக்குங்க. எஸ்வி டெக்ஸ் நம்பர் நூற்றி முப்பத்தொன்று நியூ மார்க்கெட் ஸ்ட்ரீட், திருப்பூர். இங்கே தாங்க, இதுதாங்க திருப்பூர் பஸ் ஸ்டாண்டு. இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அவினாசி பஸ்ஸு வெளியே போகிற சைடில் அப்படியே ஃபஸ்ட்டு கடையே அதுதாங்க, எஸ்வி டெக்ஸ். இப்போ பாருங்கள், இந்த கடை தாங்க. இந்த கடையில் தாங்க இது ஒரு ஃபேக்ட்ரி அவுட்லெட். இவங்க சொந்தமாக பனியன், டீஷர்ட், பனியன் எல்லாமே தயார் பண்ணுறாங்க. நைட்டிஸ் முதற்கொண்டு, குர்த்திஸ் முதற்கொண்டு, லெக்கின்ஸ் முதற்கொண்டு எல்லாமே தயார் பண்ணுறாங்க. மிக மிக குறைந்த விலையில் இவங்கக்கிட்ட வாங்கிக்கலாங்க. மொத்தமாகவும் வாங்கலாம், சில்லறை விற்பனைகளும் இங்கே கொடுக்குறாங்க. அதாவது இவங்க நேரடியாக தயார் பண்ணுறதுனால ஓரளவு மார்ஜின் வச்சுக்கிட்டு சில்லறை விற்பனையும் தராங்க. உங்கள் வீட்டிலேருந்து ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கி கொள்ளலாங்க. இதை பற்றி விவரங்கள் இந்த வீடியோவோட கடைசியில் அந்த நிறுவனத்தின் முகவரி, ஃபோன் நம்பர் இருக்குது. தேவையானவங்க தொடர்பு கொண்டு தங்களுக்கு தேவையான ஆடைகளை தீபாவளியை முன்னிட்டு வாங்கி கொண்டு பயன்பெறவும். இதுதான் அந்த கடைங்க. இப்போது அதோட இப்போது மற்ற விவரங்களை தொடர்ந்து கேளுங்க, பயன்பெறுங்க.
டீஷர்ட், பனியன் மற்றும் உள்ளாடைகள் மற்றும் பெண்களுக்கு தேவையான அனைத்து ஆடைகளும் திருப்பூர் பழைய பஸ் நிலையம் அருகில் உள்ள எஸ்வி டெக்ஸில் மிக மிக மலிவாக மொத்த விலையிலே உங்களுக்கு கிடைக்கிறது. அதாவது ஆண்களுக்கான டிஷர்ட்டுங்க, ஒரு பீஸ் வேணாலும் கிடைக்கும், வெறும் எண்பது ரூபா தான். எண்பது ரூபாயிலிருந்து பல விலையில பல மாடல்ல அனைத்து வகையான ரிப்னு, காலர் செட்டு எல்லாம் தயாரா இருக்குதுங்க. ரீட்டைல்லையே உங்களுக்கு அந்த விலைக்கு கொடுக்குறோம். அனைத்து மாநிலத்திலிருந்தும் பழைய பஸ் ஸ்டாண்டு கிட்ட இருக்கிற எஸ்வி டெக்ஸுக்கு தானுங்க வாடிக்கையாளர் படையெடுக்கிறாங்க. எண்பது ரூபாயிலிருந்து டிஷர்ட்டுங்க முந்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் அனைத்து வெரைட்டியும் உண்டு. நல்ல பிராண்டட் ஐட்டமே கிடைக்கும் உங்களுக்கு வெறும் எண்பது ரூபாயிலிருந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும். சார் கொஞ்சம் தெளிங்க பாருங்க, எல்லா வெரைட்டிஸும் ரெடியாக இருக்கு. அப்பப்பா இன்னைக்கு லேட்டஸ்ட் ட்ரெண்ட் என்னவோ, இன்னைக்கு என்ன லேட்டஸ்ட்டாக வந்திருக்குதோ எல்லாமே வெளியிலலாம் வந்து முந்நூறுரூவாய்க்கு வாங்குறது இங்கே வெறும் எண்பது ரூபாய்க்கு கிடைக்கும் சார். குழந்தைங்க ஐட்டங்க, கவுன், ஃப்ராக் இதெல்லாம் வந்து உங்களுக்கு எண்பது ரூபாயிலேருந்தே கிடைக்குது.
முப்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து பனியன் வெரைட்டிஸ் கிடைக்குது.
இரநூறுலேருந்து டேக் ஐட்டம்.
மொத்தம் நூறு வகையான ladies three fourth leggings. Leggings வந்து எழுபது ரூபாயிலேருந்து இருக்குதுங்க. மூணு லெகின்ஸ் இரநூறுபா. பியூர் காட்டன் லெகின்ஸ் மூணு லெகின்ஸ் இரநூறுபா தான். பெலசோ இரநூத்தி இருபது ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங். எல்லா வெரைட்டிஸ் இருக்கு. பெலசோ இப்போ லேடிஸோட லேட்டஸ்ட் ட்ரெண்டுங்க. சுடிதார் டாப்ஸ் போடுறாங்களேங்க, குர்த்தி டாப்ஸ்க்கு அந்த பேண்ட்டு. கிட்ஸ் வேர் அறுபது ரூபாயிலேருந்து ஆரம்பம். கேர்ள்ஸ் பாய்ஸ் எல்லாத்துக்குமே இருக்கு. ரெடிமேட் ஐட்டம் எல்லா குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் உண்டான ரெடிமேட் ஐட்டம் இருக்குங்க மிக குறைந்த விலையில். நைட்டிங்க நம்பவே முடியாத விலை நூற்றி முப்பது ரூபாயிலிருந்து இருக்குது. நல்ல தரமான ஐட்டம் நைட்டிஸ் வந்து நூற்றி முப்பது ரூபாயிலிருந்தே இருக்குது. ஸ்கர்ட்டுங்க, ஸ்கர்ட் வந்து நூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து இருக்குது.
ஒன்
ஸ்கர்ட் நூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து ஆரம்ப விலை. அப்படியே மலை மாதிரி குவிஞ்சு கிடக்கு ஐட்டம் பாருங்க. எவ்வளோ வேணாலுமே எல்லாம் இவங்களோட டைரக்ட் ஃபேக்ட்ரியிலேருந்தே வருது. ஜென்ஸ் பர்முடாஸ் நூறு ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங்க. நல்ல தரமான எக்ஸ்போர்ட் ஐட்டம். மென்ஸ் பேண்ட்டும் இருக்குது. பெர்முடாஸும் உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. எல்லா டைப்பும் ரெடியாக இருக்குது. மென்ஸ் பேண்ட் நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங்க. எல்லாமே எக்ஸ்போர்ட் ஐட்டம், பிராண்டட் ஐட்டம், தரமான ஐட்டம். கஸ்டமர் வந்துட்டே இருக்கிறாங்க. எல்லாம் வெளியூர்காரங்க தான். கடையை தொலாவி தொலாவி வந்துட்டு இருக்காங்களா. சில்ட்ரன்ஸ் பேண்ட் நூற்றி இருபது ரூபாயிலேருந்து ஆரம்பங்க. சில்ட்ரன்ஸ் டிஷர்ட் அறுபது ரூபாயிலேருந்து ஆரம்பம். வாங்க Tiruppur S V Tex direct factory showroom. இது எல்லாமே வந்து சர்ப்ளஸ் பீஸுங்க. முப்பது ரூபா, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா, அறுபது ரூபா இந்த மாதிரி வெரைட்டி இதெல்லாம் அப்படியே. ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான உள்ளாடைகள் முப்பது ரூபா, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா இவ்வளோதானுங்க. சுடிதார் மெட்டீரியல்ஸ் ஆரம்ப விலை இரநூத்தி ஐம்பது ரூபாயிலேருந்து இருக்குதுங்க. நூற்றி இருபது ரூபா, நூற்றி முப்பது ரூபாயிலேருந்து நைட்டிஸ் ஆரம்பங்க.
எல்லா வெரைட்டியுமே எதை பா வாங்குறது எதை விடுறதுனே தெரியாது. அந்த மாதிரி அவ்வளோ ஐட்டங்கள் இருக்குது. Direct factory outlet S V Tex Tiruppur பழைய பஸ் ஸ்டாண்ட் கிட்ட இருக்குதுங்க. மறுபடியும் ஒருக்க உங்களை கடை காட்டுறேன் பாருங்க. எஸ்வி டெக்ஸ் ஃபேக்ட்ரி அவுட்லெட் பழைய பஸ் ஸ்டாண்டில் புது மார்க்கெட் வீதியில் முதல் கடைங்க. எஸ்வி டெக்ஸோட குர்த்தி டாப்ஸ் துப்பட்டாவோட செக்ஷனுங்க இது. எழுபது ரூபாயிலிருந்து குர்த்தி டாப்ஸுங்க. ஆமாங்க, எழுபது ரூபாயிலிருந்து தான் இந்த டாப்ஸ் எல்லாம் எழுபது ரூபாயிலிருந்தே இருக்குது.
துப்பட்டா துப்பட்டா நாற்பது நாற்பது ரூபா.
துப்பட்டா ஸ்டார்டிங் விலை நாற்பது ரூபா. ஆமாம், நாற்பது ரூபாயிலேருந்து துப்பட்டாஸ் இருக்குது. இது வந்து எஸ்வி டெக்ஸோட ஃபேக்ட்ரி அவுட்லெட்டுங்க. பாருங்க, லெகின் எண்பது ரூபாய்ங்க. ஒரு லெகின் எண்பது ரூபா. பாருங்க, எல்லா டிசைனும் இருக்கு ரெடியா. கஸ்டமர்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. லெகின்ஸ் எக்ஸ்போர்ட் குவாலிட்டி லெகின்ஸ் எண்பது ரூபாயிலிருந்து ஆரம்பம். எக்ஸ்போர்ட் குவாலிட்டி லெகின்ஸ் எல்லாம் வெறும் எண்பது.
ரிப்நெக் பனியனுங்க அறுபது ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங். பத்து கலர் இருக்குது இதில். சைஸு ஆறு சைஸ் இருக்குது. சின்ன பசங்கள்லேருந்து பெரிய வயசு வரைக்கும். இது சின்ன பசங்களுடைய பேண்ட்டு ஐம்பது ரூபாயிலிருந்து நூறுரூவா நூற்றி இருபது ரூபா வரைக்கும் இருக்குதுங்க. இது பெரியவங்களுடைய பேண்ட்டு நூற்றி இருபது ரூபாயிலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் இருக்குதுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது நூற்றி நாற்பது ரூபா. அஞ்சு கலர் ஆறு கலர் வரைக்கும் இருக்குது இதில். இது வந்து லேடிஸ் நைட் பேண்ட் ஒரு முப்பது டு நாற்பது கலர் வரைக்கும் வருங்க. நூறுரூபா நூற்றி இருபது ரூபாயிலேருந்து இது இருக்குது. இது மென்ஸ் பர்முடாங்க. ஒரு இருபது டிசைன்ஸ் வரும். கலர்ஸும் பத்து கலர்ஸ் பக்கம் வரும். எண்பது ரூபாயிலிருந்து நூற்றி இருபது ரூபா நூற்றி முப்பது ரூபா வரைக்கும் நிறையா ரகங்கள் இருக்குது இதில். காட்டன் பர்முடாஸ்ங்க அறுபது ரூபாய் இதோடைய விலை. இதுலேயும் கிட்டத்தட்ட எட்டு டு பத்து கலர் வரும். மென்ஸ் காலர் ஷர்ட்டுங்க இது எண்பது ரூபா இதோடைய விலை. இதில் பத்து டு பதினஞ்சு கலர் வரும். இதில் sizes S M L X L double X L வரைக்கும் இருக்குதுங்க. இது பாய்ஸ் வீநெக், வீநெக் மாடல்னு சொல்லுவாங்க இதைய. வீநெக் ரவுண்ட் நெக் ரெண்டுமே இருக்குது. எண்பது ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங். டிசைன்ஸ் மாறிக்கிட்டே இருக்கும். இதில் நிறையா டிசைன்ஸ் வருங்க, கலர்ஸ் நிறையா வரும். மென்ஸ் ரிப் நெக்குங்க இது எண்பது ரூபா ஸ்டார்டிங் ப்ரைஸ். இதில் டிசைன்ஸ் டெய்லி மாறிட்டே இருக்கும், கலர்ஸும் வந்துகிட்டே இருக்குங்க, நிறையா வந்துகிட்டே இருக்கும்.
லேடிஸ் டிஷர்ட்டுங்க இது. பத்து கலர் இருக்கும். ஒரு இருபது டிசைன் வரைக்கும் வருது இதில். தொண்ணூறுரூவா ஸ்டார்டிங் ரேட். தொண்ணூறுரூவாயிலேருந்து இரநூறுவா வரைக்கும் இருக்குதுங்க. நிறைய டிசைன்ஸ் இருக்குது. காட்டன் பேண்ட்டுங்க, தொண்ணூறுரூவா அதோடைய விலை. கலர்ஸ் நிறையா இருக்குது. இது சின்ன பசங்களுடைய பேண்ட்டுங்க, முப்பது ரூபா ஸ்டார்டிங் ரேட். இது சின்ன பசங்களுடைய பனியன், நாலு சைஸ் இருக்குதுங்க. பதினஞ்சு கலர் வரும். முப்பது ரூபா ஸ்டார்டிங் ரேட். டாப்ஸ் எழுபது ரூபாய்ங்க இது. நிறைய டிசைன்ஸ் இருக்குது. எழுபது ரூபாயிலேருந்து முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் இருக்குது. லேடிஸ் டிஷர்ட்டுங்க, டிசைன்ஸ் பாருங்கள், நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது உங்களுக்கு எதாவது பிடிச்சிருந்ததுன்னா எங்களுக்கு தேவைப்பட்டால் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நாங்கள் டிசைன்ஸ் அனுப்பி வைக்கிறோம். பிடிச்சது பாருங்கள். ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சுருவோம். கொரியர் சார்ஜஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். ஆமாங்க. இந்த ஷால் வந்துங்க நாற்பது ரூபா. இதில் நாற்பது டு ஐம்பது கலர் இருக்குங்க. ஹைட் பாருங்கள் எவ்வளோ ஹைட் இருக்குதுன்னு.
இங்கே இந்த கடையில் எஸ்வி டெக்ஸில் உங்கள் வீட்டில் இருந்தபடி இதில் பார்க்குற ஆடைகளை சில்லறை விற்பனை விலையிலே நீங்கள் ஆன்லைன் மூலமாக பணம் செலுத்தி வாங்கிக்கொள்ளாங்க. அதுக்கு மினிமம் இவ்வளோ எடுக்கணுன்றதை அந்த நிறுவனம் சார்பில் சொல்லப்படும். ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் இதில் பார்க்குற டிசைன்ஸை நீங்கள் மொத்த விலை, அதாவது இங்கே விற்கப்படுறது எல்லாமே மொத்த விலை தான், அதை சில்லறை விற்பனையாக விற்கிறாங்க. இதுதான் அந்த நிறுவனத்தின் முகவரி. மற்ற விவரங்களை நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கொள்ளலாம். வாட்ஸ்அப் மூலமாக எல்லா விவரங்களும் அனுப்புவாங்க. உங்கள் வீட்டிலேருந்து பணம் அனுப்பி இங்கே நீங்கள் இந்த தீபாவளிக்கு தேவையான ஆடைகளை வாங்கி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.